வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் பிரேம்ஜி முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியாக இருக்கும் படம் வல்லமை. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு மறிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று இறையிடம் இறைஞ்சினார் பாரதியார். இந்த படத்தில் நல்லதோர் வீணையான ஒரு சின்னஞ்சிறுமிக்கு ஏற்படும் துயருக்கு இறையிடம் கெஞ்சாமல் பாதிக்கப்பட்டவர்களே அதற்கு எதிராக போராடுறாங்க. மனைவியை இழந்ததால் தன் மகளுடன் சென்னை வரார் பிரேம்ஜி. வீடு, வேலை, மகளின் படிப்பு என சராசரி வாழ்க்கை அவருடையது. சீராக போய் கொண்டிருக்கும் அவர்கள் வாழ்வில் பெரும் புயல். அதை எவ்வாறு எதிர்கொண்டாங்க, அதன் விளைவுகள் என்னென்ன என்பதுதான் வல்லமை படத்தின் திரைக்கதை. எந்த நேரமும் குடி கூத்து என்று இருக்கும் பிரேம்ஜிக்கு இந்த படத்தில் பெரும் பதவி உயர்வு, மிக பொறுப்பான தந்தை வேடம். நான் இதற்கு சளைத்தவன் அல்ல என்று ஒவ்வொரு காட்சியிலும் காட்டிட்டார். அலட்சிய நடிப்புக்கு மட்டுமின்றி கனமான வேடத்துக்கும் அவருடைய உடல் மொழி சரியாக இருப்பது அவருக்கு பலம். ஒரு சாமானிய மனிதனாகவே வாழ்ந்திருக்காரு. மனதை உலுக்கும் வேடத்தில் நடித்திருக்கார் சிறுமி திவதர்சினி. அவர் சும்மா நின்றாலே பதறுது. தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து அவரே சொல்லும்போது பதட்டம் கூடுது. காவல்துறை ஆய்வாளராக நடித்திருக்கும் வழக்கு எண் முத்துராமன், காவலராக நடித்திருக்கும் சூப்பர் குட் சுப்பிரமணியம், தொழிலதிபராக நடித்திருக்கும் சி ஆர் ரஜித், ஓட்டுநராக நடித்திருக்கும் சுப்பிரமணியன் மாதவன், பெட்ரோல் திருடும் இளைஞராக நடித்திருக்கும் விது, பள்ளி உதவி பணியாளராக நடித்திருக்கும் திலீபன் ஆகியோர் இயல்பாக நடிச்சிருக்காங்க. இசையமைப்பாளர் ஜி கே வி படத்துக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே இசைத்து நற்சான்று பெறாரு. ஒளிப்பதிவாளர் சூரஜ் நல்லுசாமி சாதாரணமாக கடந்து போகக்கூடிய காட்சிகளையும் பார்ப்போர் மனதில் ஆழப்பதியும்படி காட்சிப்படுத்தி வரவேற்பு பெறாரு. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதி இயக்கியிருக்கார் கருப்பையா முருகன். அவரே தயாரிப்பாளரும் கூட. இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்த சினம், சொல்ல வந்த செய்தியின் கணம், அதில் பிரேம்ஜியை நடிக்க வைத்த திடம் என பலவற்றிலும் வைக்க வச்சிருக்கார் இயக்குனர். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.